கோவை ராமநாதபுரம் பேருந்து நிலையம் அருகே காவல் உதவி மையத்தில் கண்காணிப்பு கேமரா திறப்பு விழா கோவை மாநகர காவல் ஆணையர் வி. பாலகிருஷ்ணன் திறந்து வைத்தார். பிர்லா ஹோல்சேலர் இந்தியா பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் இயக்குனர் பாரதிதாசன் அவர்களின் பங்களிப்போடு இக்கண்காணிப்பு கேமரா மையம் துவங்கப்பட்டுள்ளது. கண்காணிப்பு கேமரா மையத்தை திறந்து வைத்து பேசிய கோவை மாநகர காவல் ஆணையாளர், நம்முடைய கோவை மாநகரில் நம் பாதுகாப்பு நம் கடமை என்ற ஸ்லோகத்தில் மாநகரம் முழுவதும் புதியதோர் கண்காணிப்பு கேமரா அமைக்கப்பட்டு வருகிறது. ஏற்கனவே அந்தந்த பகுதிகளில் பெரிய வணிக நிறுவனங்கள், தொழில் நிறுவனங்கள் மூலம் அணுகி அவர்கள் மூலமாக கேமராக்கள் பொருத்தப்பட்டன. அந்த அணுகுமுறையில் இருந்து புதிய மாற்றம் செய்து வணிக நிறுவனங்கள், தொழிற்சாலைகள், சிறிய வணிக வளாகம், கடைகள் மற்றும் அவர்களிடம் அணுகி உங்களால் எவ்வளவு கேமராக்கள் வாங்கித்தர முடியுமோ அந்த அளவுக்கு உதவி செய்ய வேண்டும் எனவும், இதில் கட்சிக்காரர்களுக்கு மற்றும் பொதுமக்கள் எல்லோரும் பங்களித்து வருகின்றனர். இதனால் கோவையில் எல்லா பகுதிகளில் 100% பொருத்தப்பட உள்ளோம் எனவும், அதுமட்டுமல்ல அனைத்து தெருக்களில் கேமராக்கள் பொருத்தப்பட போவதாகவும், மேலும் கோவையில் 30,000 கேமராக்கள் இருக்கின்றன என கூறினார். இந்நிகழ்ச்சியில் போத்தனூர் சரக உதவி ஆணையாளர் கரிகால் பாரிசங்கர், கோவை மாநகர தெற்கு காவல்துறை துணை ஆணையாளர் சண்முகம், ராமநாதபுரம் பகுதி காவல் ஆய்வாளர் செந்தில்குமார், காவல் உதவி ஆய்வாளர் வசந்த்குமார் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.